நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். இந்த பதிவில் நாம் கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசி மேஷத்திலிருந்து தொடங்கும் பொழுது கும்பம் என்பது 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. இந்த 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். இதைத்தான் பாதகஸ்தானம் என்றும் சொல்வார்கள். அப்போ லாபத்தை இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாகத்தான் அதிகம் வருகிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பத்துக்கு ராசியாதிபதி சனி பகவானே ராசிக்கு 12ஆம் வீட்டு